Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் மட்டன் தண்ணி குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த குழம்பு சாதம், இட்லி, தோசை, பரோட்டா, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இந்த குழம்போட சுவைக்கு நாலு இட்லி எல்லாம் பத்தாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. இந்த குழம்புக்காக முக்கால் கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை, அஞ்சாறு கிராம்பு, நாலு ஏலக்காய், ரெண்டு மராட்டி மொக்கு, ஒரு நட்சத்திர சோம்பு, ஆறு வரமிளகாய். காரம் அதிகமாக வேணும்னா இனி ரெண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு முப்பது செகண்ட் இதை வறுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம், கருகின மாதிரி ஆயிரும். இப்போ ஸ்டவ்வில் தீயை குறைச்சி வச்சு இதில் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் கல்பாசி, ரெண்டு டீஸ்பூன் கசகசா, ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு ஒரு முப்பது செகண்ட் வறுத்துக்கலாம். மட்டனோட வாசனையும் டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கணுங்கிறதுக்காக இதில் நான் மசாலாவை குறைவாக சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நல்லா வறுவிட்டுருச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம். வெங்காயத்தை நல்லா செவக்கிற அளவுக்கு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காயையும் போட்டு வறுத்துக்கலாம். தேங்காயை போட்டு ஒரு மூணு நாலு நிமிஷம் வறுக்கணும். அப்போ தான் அடுத்த நாள் ஆனாலும் கெடாது. முதல் நாள் சாப்பிட்றத விட அடுத்த நாள் காலையில் சாப்பிடும்போது ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இப்போ இதில் மூணு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள். இது ஆப்ஷனல் தான், கலருக்காக தான் நான் இதை சேர்க்கிறேன். ஒரு பதினஞ்சு செகண்ட் இதை பெரட்டி விட்டுறலாம். இப்போ இதையும் எடுத்து ஆற வச்சிடலாம். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த மசாலா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டு பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச இந்த பவுடரோட நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காயம், தேங்காய் மசாலாவை போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். மணக்க மணக்க நம்ம மசாலா ரெடி ஆயிடுச்சு. குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கினது. வெங்காயத்தை செவக்கிற அளவுக்கு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கணும். இப்போ இதில் மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடலாம்.
இப்போ இதில் மட்டன் சேர்த்துடலாம். மட்டனை போட்டு எண்ணெயிலேயே ஒரு நிமிஷம் நல்லா பெரட்டி விடணும். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை போட்டுக்கலாம். கூடவே மிக்சி ஜார் அலசி ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இந்த குழம்பை தண்ணி மாதிரி தான் வைக்க போகிறேன். உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா இன்னும் ஒரு கப் மட்டும் சேர்த்துக்கோங்க. தண்ணி மாதிரி வேணும்னா இந்த மாதிரி ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி சேர்த்து கலந்து விட்ட பிறகு உப்பு சரி பார்த்து போட்டுக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்க்கிறேன், நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ குக்கரை மூடிடலாம். அதிகப்படியான தீயில ஒரு விசிலும் குறைஞ்ச தீயில மூணு விசிலும் விட்டெடுத்தால் மட்டன் நல்லா மிருதுவாக வெந்துடும். நாலு விசில் வந்து ப்ரெஷர் அடங்கிருச்சு. இப்போ திறந்துடலாம். மணக்க மணக்க அருமையான சுவையில் நம்மளோட மட்டன் தண்ணி குழம்பு ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.